Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஒரு காலத்துல எல்லாம் ஸ்கூல்லயே இதெல்லாம் பிராக்டிஸ் கொடுப்பாங்க. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா அந்த பஞ்சுல இருந்து நூல் எடுக்கிறது டிராப் ஸ்பிண்டில்னு பேர் இருக்கு. இன்னைக்கும் ஃபாரின்ல எல்லாம் கூட இருக்கு. ஏன் பண்றான்னாக்கா பொறுமை வளரும் அப்படின்னு சொல்லி. பஞ்சுல இருந்து நூல் எடுக்க தெரிஞ்சிருச்சுன்னா அவனுக்கு தன்னிடையே பொறுமை வளரும், மற்ற விஷயங்கள்லாம் அவனால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும்ட்டு. இன்னைக்கு கூட ஐடி கம்பெனில வேலைக்கு போகணும்னா மேக்ஸ்ல எத்தனையோ விஷயங்களை கொடுத்து சால்வ் பண்ண சொல்றான். அவன் பாக்குற வேலைக்கு இதுக்கு சம்பந்தமே இருக்காது. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா அது இது எந்த அளவுக்கு சால்வ் பண்றான்னு பார்த்து இவனோட அறிவை டெஸ்ட் பண்ணுவோங்கிற மாதிரி. அத மாதிரி அந்த நூலை நாமளே போய் கார்பாசம்னு பேர், அந்த பஞ்சை எடுத்துன்னு வந்து நிழல்ல காய போட்டு அந்த பஞ்சை பூரா இழைச்சு அதுல இருந்து நாம நூல் எடுத்துக்கணும். நாமளே போய் எடுக்கிறது உத்தமம். நூலை பொறுத்த வரைக்கும் சில நியமங்கள்லாம் இருக்கு. கன்னிகா ஸ்திரீகள்னா நூத்து எடுத்துக்கலாம், இல்ல விதவா ஸ்திரீகள் அவ கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சில நியமங்கள் இருக்கு. அதை நாம எடுத்துக்கணும். எடுத்துண்டு நாமளே நம்ம கையால 96 ஏழை எடுத்துக்கணும். சன்னவதி தர்ப்பணம்னு 96 தர்ப்பணம் பண்றோம் இல்லையா, அதை உணர்த்துறதுக்காக நம்ம கையால நம்ம 96 ஏழை எடுத்துட்டோமோ நம்ம உடம்புக்கு அது சரியா இருக்கும். ஏன்னா அப்ப நாமெல்லாம் பைத்தங்கால் முடிச்சே போடுறது கிடையாது. ஏன்னா நாம நம்மளோட கையளவு நமக்கு நாபிக்கு சரியா இருக்கும். சரி, அதுக்கப்புறம் நமக்கு அந்த முடிச்சுலாம் தேவைப்படாது. அப்படி எடுத்துண்டு நாமளா நூத்து போட்டுக்கிறது தான் உத்தமம். ஏன்னா இன்னும் சொல்ல போனா பெரியவாள்லாம் வந்து சொல்றச்சே அந்த மந்திரத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்காம போட்டுட்டாலே அது ரொம்ப தப்புன்னு சொல்லியிருக்கா. ஏன்னா yagnyopaveetham பரம பவித்திரம் எல்லாரும் தெரிஞ்ச மந்திரம் தான் அது. பிரஜாபதே அச்சகஜம் புரஸ்தாத்து, பிரஜாபதியினுடன் வந்தது. அவசியம் அந்த மாதிரி விஷயங்கள் நாமளே நமக்கு இது கௌரவம் கொடுத்துக்கணும். yagnyopaveetham பண்ண தெரிய வேண்டாமா? ஒரு பிராமணனா பிறந்துண்டு பூணல் தான் ஐடென்டிபிகேஷன் மார்க்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் சந்தியாவந்தனம் பண்றாளோ இல்லையோ பூணல் போட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த பூணல்ல ஒரு சுத்தி வேண்டாமா நமக்கு? அதனால அவசியம் நம்மளுடைய அறியாமையும் நம்மளுடைய முயற்சி இன்மையும் நாம பெரியவாளை சேவிச்சு கத்துக்காததையும், அதான் பெருமாள் எல்லா இடத்துலயும் இருக்கார், பெருமாளே நினைச்சு நான் பூணலை போட்டேன் சரியா போச்சு அப்படின்லாம் நாம எதுவும் மடமா பேசக்கூடாது. அவசியம் ஒவ்வொருத்தருமே இது எப்படி பண்ணணும், எப்படி பிரம்மகிருந்தி போட்டுக்கணும், நம்ம கைப்பட நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு பாருங்க எவ்வளவு சௌகரியமா இருக்கும், நமக்கே ஒரு திருப்தி இருக்கும் அதுல. அதனால அவசியமே எல்லாரும் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். கடையில வாங்கின பூணல் பூணல் கிடையாது. எத்தனைதான் yagnyopaveetham பரமம் பவித்ரம்னு மந்திரம் சொல்லிட்டாலுமே அந்த பூணல் பின்ன தந்து தான். அதுக்கு பூணலுங்கிற கூடிய அந்த யோக்கியதை அதுக்கு வரவே வராது. இதை நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், ஒவ்வொன்னுலயும் அதாவது 9 நவ தந்து சேர்ந்ததுன்னா அந்த பூணல் இவ்வளவு பெருசுதான் வரும். அதை எல்லாரும் என்னமோ பெருசா தடியா போட்டுட்டா தான் பூணல்னு சொல்லி அதை பார்த்தா ப்ளீச் பண்ண மாதிரி இருக்கு. எனக்கு நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த பேப்பர் எல்லாம் கட்டுறதுக்கு ஒரு நூல் கொடுப்பா, ட்வைன், அத மாதிரி இருக்கு. இப்ப நிறைய பேரை பார்த்தாக்கா பெரிய தடியா போட்டு வரா, நீளம் போட்டு எடுத்த நூல் மாதிரி இருக்கு, வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு. அதெல்லாம் அனாச்சாரமான பூணல்னு அர்த்தம். பாக்கறதேவே தெரிஞ்சிடும் அதுல. அது வைதிக yagnyopaveetham கிடையாது. பெருசு தடியா இருக்கு அப்படி தடியா இருக்கலாம். ஏன்னா இப்ப நாம நூக்கும் போது நூல் சின்னதா வருது. சிலர் நல்லா தடியா கூட நூக்கலாம், தப்பு இல்ல. பூணல் பழுப்பு நிறத்துலதான் இருக்கும். அது ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு ப்ளீச் பண்ண மாதிரி இருந்தாலே அது கையில வாங்கின ட்வைன் நூல்னு அர்த்தம் அது.
அப்படி போட்டுறது ரொம்ப வசத்தின்னு வேற நினைச்சுக்கிறா. நாபிக்கு கீழே பூணல் வரக்கூடாது. நிறைய பேர் பேண்ட் இன் பண்றேங்கிற பேர்ல அதையும் தூக்கி உள்ள போட்டு இன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் 16 பிரி நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு காமிச்சார். மகா அபத்தம். எப்படி அதுல தந்து தேவதையோட ஆவாகனம், மொத்தம் 9 தேவதான் இருக்கு, 9 தேவதை தான் இருக்கு, நவதந்து தேவதை. 16 பிரியில எப்படி நீர் ஆவாகனம் பண்ணுவீர்? அது ஆவாகனமே கிடையாது மொத்தத்துல இருக்கு. கடையில வாங்க வேண்டியது அப்படியே போட்டுக்க வேண்டியதுன்னு இருக்கு. அது ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். அதனால பூணல்ங்கிறது அவாவா எப்படி நூத்து, ஏன்னா ஒரு பூணல் பண்றதுக்கு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் ஆகுது ஒரு ஜோடி பூணல் பண்றதுக்கு. நாம இப்படி பண்ணி போட்டோம்னாக்கா எல்லாரும் அப்படி எனக்கும் நீயே பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு கேக்குறா. அது வந்து அதுவும் ரொம்ப தப்பு. நாம தெரிஞ்சுட்டு நமக்கு நாமளே பண்ணிக்கணுங்கிறது தாத்பரியமே தவிர யார் பண்றாலோ அவள்கிட்ட சேவிச்சு வாங்கிக்கலாம். ஒருவேளை அவளுக்கு நேரம் இருந்து அவ பண்ணி தரேன்னு சொல்லி இப்படி எல்லாம் இருந்ததுனாக்க அவளை போய் பிரார்த்திச்சு வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை. அதனால அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் பிரம்ம கிரந்தின்னு பேரு. இந்த கேமரா முன்னால கொண்டு வந்தீங்கன்னா தெரியும். பிரம்ம கிரந்தின்னு பேரு, பிரம்ம முடிச்சுன்னு சொல்லுவா. இது ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல நாம இப்படிதான் போட்டுக்கிறது. இதை பண்ணிட்டு அவசியம் ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் இந்த மாதிரி அடிப்படையான வைத்திக விஷயங்களை தெரிஞ்சுட்டு ஒரு சந்தியாவந்தனம் இத்தியாதிகள்லாம் பண்ணிட்டு நம்மளுடைய அந்த பிராமணியத்தை நம்ம காப்பாத்திக்கணும். ஏதோ கடையில வாங்கினோம், எப்படியோ போட்டுருந்தோம், சந்தியாவந்தனம் பண்றது இல்ல, காயத்ரி பண்றது இல்ல, எப்படியோ இருந்தோம்னு இருக்கக்கூடாது. அவசியம் இதெல்லாம் ஒவ்வொருத்தரா தெரிஞ்சுட்டு அவாவா அனுஷ்டிக்கணும் அப்படின்னு நாம எம்பெருமானான் பிரார்த்திக்கிறோம். அவர் கேட்டதுனால ஏதோ ஒரு 2 நிமிஷம் ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.